அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது டிசம்பர் மாதத்தின் கடைசி நாள்னு பார்க்கும்போதும் இதுதான். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கடைசி நாள்னு பார்க்கும்போதும் இதுதான். இந்த வருடம் முழுவதும் நமக்கு நிறைய விதமான கஷ்டங்கள் துன்பங்கள் வந்து அனுபவிச்சிருக்கலாம். ஒரு சிலருக்கு சந்தோஷமான நிகழ்வுகள் மட்டும் இருந்திருக்கும், ஒரு சிலருக்கு நான் சொன்ன அந்த கஷ்டங்கள் எல்லாம் இருந்திருக்கும். இது போல கஷ்டங்கள் எல்லாம் நமக்கு இந்த பிறக்க போற புத்தாண்டுலையும் தொடரக்கூடாது அப்படின்னு நினைச்சா ஒரு நாலு மிளகையும் ஒரு குறிப்பிட்ட வார்த்தையும் பயன்படுத்தி ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள அந்த பரிகாரத்தை நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் உங்களை பாடாய்படுத்திய அத்தனை விதமான கஷ்டங்களும் இந்த நாள் எப்படி முடியுதோ அதே மாதிரி முடிஞ்சு நாளைக்கு பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டானது உங்களுக்கு ஒளிமயமானதாக இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம், அதாவது ஆங்கில புத்தாண்டு பிறக்கக்கூடிய நாளைய தினத்தில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் குறித்து தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். தமிழ் புத்தாண்டாகட்டும் ஆங்கில புத்தாண்டாகட்டும் எதுவாக இருந்தாலும் அது வந்து அந்த வருடத்தின் முதல் நாள் அப்படிங்கிறதுனால ஒரு சில நல்ல விஷயங்கள் நம்ம செய்யும் போது அது அந்த வருடம் முழுவதுமே தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் வந்து அந்த நாளில் சில முக்கியமான பொருட்களை வாங்கி வீட்டில் வைக்கிறது, கோவிலுக்கு போகிறது, இது மாதிரி எல்லாம் செய்யணும், அது வந்து வருடம் முழுவதும் நமக்கு தொடரும், எந்த ஒரு பற்றாக்குறையும் வராது அப்படிங்கிறதுக்காக சொல்லுவாங்க. அதுவும் இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கில புத்தாண்டு ஒரு சிறப்பான கிழமையில தான் பிறந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. புதன்கிழமைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் உண்டு. ஏன்னா ஒரு சில கிழமைகள்ல கூட நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு யோசிப்போம். ஆனால் புதன்கிழமை நாளை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான நல்ல காரியங்களையும் கண்ணை மூடிட்டு செய்யலாம். மேலும் மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளை இந்த புதன்கிழமையானது இருக்குது. மேலும் விநாயக பெருமான் அவதரிச்ச நாள்னு பார்க்கும்போது புதன்கிழமையை வந்து சொல்லலாம். அதனால அவருடைய வழிபாட்டிற்கு உகந்த நாளாகவும் இந்த நாளானது இருக்குது. இத்தனை சிறப்புகளும் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த புத்தாண்டன்று நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் அப்படிங்கிறத செய்யறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். அடிக்கடி இவங்க குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் சொல்றாங்கன்னு சொல்லி நீங்க யாரும் என்னை தவற நினச்சிக்க வேண்டாம். நான் முன்பே சொன்ன மாதிரி தான் தினந்தோறுமே நம்ம குளிக்கக்கூடிய தண்ணியை ஒரு குறிப்பிட்ட முறையில் சக்தி வாய்ந்ததாக மாற்றி குளிக்கும்போது அது நம்மளுடைய வாழ்க்கையவே மேஜிக் போட்ட மாதிரி மாற்றும். நம்ம தினந்தோறுமும் செய்ய முடியல அப்படின்னாலும் கூட இது போன்ற விசேஷமான நாட்கள், திதிகள் இந்த மாதிரி வரும்போது நம்ம குளிக்கிற தண்ணீரை பயனுள்ள வகையில் மாற்றி குளிக்கும்போது அது நல்ல ஒரு பலனை தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நீங்கள் நாளைக்கு விடுமுறை நாளாக இருக்கிறதுனால காலையில் கொஞ்சம் லேட்டாக கூட எழுந்திருப்பீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் கூட குளிப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் எந்த நேரத்தில் குளித்தாலும் சரி, நான் சொல்கிற மாதிரி ஒரு பேஸ்ட்டை ரெடி பண்ணி அதை பயன்படுத்தி நீங்கள் குளிங்க. உங்கள் வாழ்க்கையில் பிடித்திருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு பண மழை பொழியக்கூடிய வாய்ப்பும் வந்து உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது பண கஷ்டங்கிறது துளி அளவும் இருக்காது அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்து இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக இந்த குளியல் முறையை பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக நீங்கள் இந்த வீடியோவை லேட்டாக தான் பார்க்குறீங்க, நைட்டே ஆயிடுச்சு, இதுக்கு மேலே வந்து குளிக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு உங்களுடைய முகம் கை காலையாவது கழுவிக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இப்போது அந்த தண்ணீரை எப்படி வந்து பலன் மிகுந்ததாக மாற்றலாம் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது மொத்தம் ரெண்டே ரெண்டு பொருள் தான் தேவைப்படுது. ஒன்று பார்த்தீங்கன்னா தயிர் வந்து தேவைப்படுது. இந்த தயிருங்கிறது சுக்கிர பகவானுடைய அம்சம் பொருந்தியது. சுக்கிர பகவானுடைய அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். அப்போ மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் இருந்துச்சு அப்படின்னாவே வருடம் முழுவதுமே நமக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் வராது. மேலும் ஆடம்பரமான செல்வாக்கு மிகுந்த வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கும்போது சுக்கிர பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு வேணும். அதுக்காக தான் இந்த தயிரை வந்துட்டு நம்ம பயன்படுத்துகிறோம். இது வீட்டில் இருக்கிற தயிராக இருந்தாலும் சரி, பேக்கெட் தயிராக இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறிதளவு மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. இந்த மஞ்சள் தூளுங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். மேலும் குரு பகவானுக்கு உகந்த ஒரு பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ வந்துட்டு நீங்கள் இந்த மஞ்சள் இந்த தயிர் ரெண்டையும் உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர் சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டில் கொஞ்சம் எடுத்து இந்த தண்ணீரில் நீங்கள் மகாலட்சுமி தாயாருடைய ஸ்ரீங்கிற பீஜ மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் எழுதணும். இது கோடான கோடி செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான வார்த்தை அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸ்ரீம் அப்படின்னு சொல்லி இந்த பேஸ்ட்டை தொட்டு நீங்கள் தண்ணீரில் வந்து எழுதுங்க. இப்போ நீங்கள் மட்டும்தான் இந்த மாதிரி குளியல் முறையை பயன்படுத்துறீங்கும் போது மொத்த பேஸ்ட்டையுமே இந்த தண்ணீரில் வந்து நீங்கள் கலக்கிட்டு தலைக்கோ அல்லது உடம்புக்கோ வந்துட்டு குளிச்சுக்கலாம். உங்களுடைய கணவரும் உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் வந்து இந்த மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணி குளிக்கணும்னு விரும்புகிறாங்க அப்படிங்கும்போது இந்த பேஸ்ட்டையே நீங்கள் அவங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கும் விதமாக தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அவங்க குளிக்கக்கூடிய தண்ணீர் தனி பக்கெட்டில் பிடிக்க வச்சுட்டு அதில் வந்து இந்த பேஸ்ட்டை பயன்படுத்தி அவங்களையும் இது போலவே நீங்கள் எழுத சொல்லுங்கள். இல்லைன்னா நீங்கள் கூட எழுதி வச்சுருங்க. அவங்க ஜஸ்ட்டு போய் குளிச்சாங்க அப்படின்னாவே போதும். குழந்தைங்க இந்த தண்ணீரில் குளிக்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. நீங்கள் உங்கள் கணவர், உங்கள் வீட்டு பெரியவங்க யாராவது இருந்தாங்க அப்படிங்கும்போது அவங்க வந்துட்டு இந்த மாதிரி தண்ணீரை பயன்படுத்தி குளிச்சிக்கலாம். இப்போ குளிச்சு முடிச்சாச்சு. அதன் பிறகு நம்ம வீட்டுக்குன்னு சில மங்கள பொருட்கள் வந்து வாங்கணும். அது வந்து அந்த வருடம் முழுவதுமே நமக்கு வந்து வறுமைங்கிற நிலையை கொண்டு வராது. என்னென்ன பொருட்கள் வாங்கலான்னா, எப்பவும் போல் நீங்கள் வந்துட்டு பச்சரிசி, வெல்லம், மஞ்சள் தூள் இதெல்லாம் வந்து வாங்குவீங்க. இது வந்து மாதம் மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க, இல்லைன்னா புத்தாண்டு அன்னைக்கு ஃபாலோ பண்ணுவீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருளையும் வந்துட்டு நீங்கள் சேர்த்து வாங்குவதன் மூலமாக அபரிமிதமான பணவரவு ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது மகாலட்சுமி தாயாருக்குரிய கல்லுப்பு. இதுவும் வந்துட்டு நீங்கள் வாங்குவீங்க தான், இருந்தாலும் ஒரு சிலருக்கு வந்து தெரியாது, அதுக்காக சொல்கிறேன். அதனால் கல்லுப்பு வந்து வாங்கிக்கோங்க. அடுத்ததாக நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது வெந்தயம் வந்து வாங்கணும். என்னது வெந்தயமா? வெந்தயமெல்லாம் யாராவது வாங்குவாங்களா? இது வரைக்கும் நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் ஒரு வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு நினச்சா எந்த அளவுக்கு கல்லுப்பானது குறையாம நம்ம வீட்டில் சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கணுமோ அதே போல் இந்த வெந்தயம்ங்கிறதையும் நம்ம குறையாம வந்து பார்த்துக்கணும். அதனால் அவசியம் வந்து நீங்கள் இந்த வெந்தயத்தை வாங்குங்க. இது ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதியிலுமே வாங்குங்க. அதுவும் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நமக்கு புதன் பகவான் கூறிய புதன்கிழமையாக இருக்கிறதுனால அவருக்குரிய தானியமான இந்த வெந்தயத்தை வாங்குறது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததான் நம்ம வாங்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது மகாவிஷ்ணுவிற்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் பிரியமான ஏலக்காய் வந்து வாங்கணும். இதுவும் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நாளில் வாங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இதனுடைய நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக இருக்குது இல்லையா? பச்சை நிறம்ங்கிறது புதன் பகவானுக்கும் உரிய ஒரு நிறம் அப்படின்னே சொல்லலாம். அப்போது நீங்கள் வந்து கல்லுப்பு எப்பவும் போல் வாங்கிடுவீங்க. இது கூட சேர்த்து வாங்க வேண்டிய பொருள் என்ன? ஏலக்காய் மற்றும் வெந்தயம். இதை மட்டும் நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வச்சு ஒரு நிமிடம் வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய சமையல் அறையில் கொண்டு போயிட்டு வச்சுக்கலாம். மறக்காமல் நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயங்களையும் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிடுங்க. இன்னும் இந்த ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு நிறைய விதமான சின்ன சின்ன குறிப்புகள் உங்களோட நான் ஷேர் பண்ண வேண்டி இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.